peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கும்பம் மீனம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த மாதத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக நடக்காத தள்ளி போன காரியங்கள் நல்ல விதமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதெல்லாமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவாக கிடைக்கும். ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம் இடமாற்றங்கள் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜாப் பரவாயில்லாமல் இருக்கும். சொந்த பிஸ்னஸ்மே நல்லா இருக்கும். அந்தஸ்து புகழ் கௌரவம் கூடும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும். அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி, குறிப்பாக மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாகும். பட் லைஃப்பில் எவ்வளோ இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகளை மாற்றுங்க. இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த் விஷயத்துலேயும் கவனம் செலுத்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.